Hi, welcome to JoJo channel Trichy.
Hi, welcome to JoJo channel Trichy. பொங்கலோ Pongal.
Hello.
ஏ வாங்க வாங்க, சவுண்ட் விடுங்க.
நாங்கள் konankupam கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இந்த வேனில் தான் வந்தோம். பெரியநாயகி அம்மா கோயில் இந்த கோயிலோட பேர். மார்னிங் எப்பவுமே அஸ்வினில் தான் சாப்பிடுவோம்.
ஏய் இங்க பாருங்க,
அஸ்வினில் சாப்பாடு சொல்லிட்டு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு, வரவே இல்லை. ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க.
அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒன் ஹவர் கழிச்சு தோசை வந்துச்சு. நாங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கே ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இதுதான் எங்கள் ஃபேமிலி எவ்வளோ ஃபன்னாக ஜாலி பண்ணுறோம் பாருங்க.
தோசை ஆர்டர் பண்ணி ஒன் ஹவர் கழிச்சு தான் பாதி பேத்துக்கு தோசை வந்துச்சு. பாதி பேத்துக்கு வரல, பாதி பேத்துக்கு வந்துச்சு. மீதி பாதி பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ven ஏறியாச்சு. நம்ம சிப்ளிங்ஸு கசின்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ண காலம் போய் நம்ம பிள்ளைங்க இப்போ கசின்ஸோட என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியே தண்ணி அடிக்கும் பாரு மேல.
சிப்ளிங்ஸோட பார்க்கவே நம்ம சின்ன பிள்ளைல இருந்த ஞாபகம் வருது.
வேனில் பாட்டு போட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். சின்னவங்க பெரியவங்க இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடினோம். ஃபைனலாக நம்ம சர்ச்சுக்கு ரீச் ஆகிட்டோம்.
அங்கே போனோடனே என்ட்ரன்ஸில் வந்து கல் மண்டபம் சொல்லிட்டு பெரியநாயகி மாதாவோட வற்றாத கிணறு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதை நான் உங்களுக்காக போய் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த கிணத்துல எப்பயுமே தண்ணீர் வற்றாதான், தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்குமா. அதுக்கப்புறமேட்டு அங்கே மாதாவோட ஸ்டாச்சு ஒன்று வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நம்ம கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே போகலாம். thiruvila னாலே கடை தானே.
அங்கே நிறையா க கடைலாம் போட்டுருந்தாங்க.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலத்தில் konankupam பெரியநாயகி மாதா கோயில் இது பேர். இது எதுக்கு ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா மாட்டுப் pongal அன்னைக்கு இங்கே கொடியேற்றமும் தேர் பவனியும் நடக்கும். மாட்டுப் pongal அப்போ இங்கே நாங்கள் இங்கே வந்துடுவோம் வருஷம் வருஷம். என்ன நட இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் மாதாவை வேண்டி pongal வச்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. நீ நான்னு பார்க்காம எல்லாரும் வந்து பொங்கலை வாங்கிக்குவாங்க. ஃபைனலாக நம்ம வந்து கோயிலுக்குள்ள ஒரு இடத்த பிடிச்சாச்சு. இதுதான் நம்ம இடம். இந்த ஓரத்தில் தான் நம்ம வந்து பால் காய்ச்ச போகிறோம். pongal வைக்கலை, கேசரி தான் பண்ணலான்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து pongal நிறைய பேர் கொடுப்பாங்க, ஸோ அது கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் கேசரி வச்சோன்னா சீக்கிரம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கேசரியும் பாலும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியாச்சு. அதுக்காக ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு.
அத்தை பட்டைய போட்டாங்க.
கேஸ் அடிக்காண்டி அடுப்பு பற்ற வச்சாச்சு.
எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும் தெரியும். நீ தம்சாக்கணா கொட்டிடு கொட்டிடு, எல்லாத்தையும் கொட்டிடு.
கேஸ் அடி ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு.
போதும், நிறைய கொட்டேன். இந்தா கேசரி ரெடி. கிண்டிட்டே இரு.
போக போக எவ்வளோ டார்க் ஆகிட்டே போயிட்டே இருக்கு பாருங்களே.
ஆ கிண்டிட்டே இரு.
அண்ணன் கேசரிக்கு கொஞ்சமாக முந்திரி கொண்டுட்டு வந்திருந்தான். அதனால் அவனை என்ன ஓட்டு ஓட்டுறோன்னு பாருங்கள். ஃபைனலாக கேசரி கிண்டி முடிச்சாச்சு.
கேசரி இவ்வளவு முந்திரி.
ஃபைனலாக கேசரி மு கிண்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமேட்டு பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். வரும்போதே கரும்பு ஒரு கட்டு தூக்கி போட்டு வந்தாச்சு. உட்காந்துக்கிட்டு ஜாலியாக கதை பேசிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க பிள்ளைங்கள்லாம்.
ஏ வாங்க.
கேசரியும் பாலும் நம்ம செஞ்சு வச்சு ரெண்டு ரெண்டு இதில் பால் காய்ச்சணும், ஒரு இதில் கேசரி செஞ்சோம். ப்ளஸ் வந்து காட்டை ப்ரேயர் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம் சாம்பிராணி காமிச்சிட்டு.
நம்ம மனசில் உள்ள வேண்டுதலாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு கேசரியும் பாலும் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்தோம். கொஞ்ச நேரத்தில் கேசரி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அவ்வளோ பேர் வந்து வாங்கிக்கிட்டாங்க. நீ நான் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க, யாராக இருந்தாலும் வந்து வாங்கிக்குவாங்க கேசரி. சாமி பிரசாதம் மாதிரி இது. நம்ம அங்கே வச்சு சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு எல்லாத்துக்கும் கொடுப்போம். எல்லாரும் வந்து அந்த இனிப்பை வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி நம்ம மனசில் ஏதாவது வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருஷம் வருஷம் வந்து பொங்கலோ இல்லை கேசரியோ இல்லை பாலோ இந்த மாதிரி காய்ச்சி கொடுப்பாங்க. நம்ம இந்த தடவை எல்லாரும் சேர்ந்து பொங்கலும் பாலும் ஊற்றி கொடுத்தோம். ஃபுல்லுமே பால் ஃபுல்லாக அந்த சைடு பாருங்க காலி ஆயிடுச்சு, கேசரியுமே காலி ஆயிடுச்சு, எல்லாமே ஃபுல்லுமே காலி ஆயிடுச்சு. நம்ம இது எல்லாத்தையும் இந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம கோயிலுக்குள்ளே போய் நம்ம ப்ரேயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சர்ச்சுக்குள்ளே போயிட்டு மெழுகுபத்தி மாலை எல்லாம் வாங்கிக்கிட்டு சாமியை பார்க்க போயிட்டு வேண்டுதல் நிறைவேற்ற போகிறோம். இதான் பெரியநாயகி மாதாவோட இது கோயிலுக்குள்ளே இருக்கிற ஸ்டாச்சு இது. இந்த கோயிலை யார் கட்டினான்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. தென் வெளியில் வந்து மாஸ் வைக்கிற மாதிரி பெரிய பிளேஸ் இருக்குது. மெழுகுபத்தி விற்கிறதுக்குன்னு செப்பரேட்டாக இடம் இருக்குது. அங்கே போயிட்டு மெழுகுபத்தி ஏற்றி வச்சுட்டு ப்ளஸ் வந்து அங்கே போயிட்டு கொஞ்சம் வேண்டுதல் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஹாய் சொல்லுங்க.
அங்கே அந்த இடம் பாருங்களேன், இங்கே வந்து மாதாவுக்கு வந்து சாரி மாற்றி மாற்றி கட்டி விட்டுட்டே இருப்பாங்க. வேண்டிட்டு வந்துட்டு கேட்ட வரம் தரும் பெரியநாயகி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது.
ஓ, இந்த தண்ணி தான் அங்க போதும் அந்த அருவியில.
அப்புறம் சாப்பிட்ற இடத்துக்கு கிளம்பியாச்சு. வருஷம் வருஷம் சாப்பாடு கட்டிட்டு வந்துடுவோம். இந்த தடவை இங்கே ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா செம்மையாக சொதப்பிட்டாங்க. தேர் கிளம்பிருச்சு. தேர் வந்து சுத்து பிரகாரம் வந்து நிற்கும், அதே இடத்துல கோயில்கிட்ட வந்து நிற்கும். சுத்து பிரகாரத்துக்கு கிளம்பிருச்சு. எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க பாருங்க. உள்ள ஒரு கேவ் இருந்துச்சு. அந்த கேவ்ல வந்து இந்த கோயில் வந்து எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருந்தாங்க. ராஜாவோட கனவுல மாதா வந்து இந்த இடத்துல கோயில் கட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து வீரமாமுனிவர் தான் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. தென் வந்து அங்கே குழி நோண்டும் போது ஒரு மாதாவோட சுரூபம் வந்து எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இதோட வந்து வாழ்க்கை வர்றாரு அழகா ஒரு ஸ்டாச்சு பண்ணி வச்சிருந்தாங்க இந்த குகைக்குள்ள. மாதாவோட தேர் வந்து ரிட்டர்ன் வந்துருச்சு. ஃபுல்லா ஃபுல்லா கோயிலை சுத்திட்டு ரிட்டர்ன் திரும்ப கோயிலுக்கிட்டே வந்துருச்சு. கோயில் நைட்டு எப்படி ஜொலிக்குது பாருங்க. ஓகே, நாங்கள் எல்லாரும் கிளம்பியாச்சு.
என்ன வாங்கின? என்ன கம்மி? என்ன வாங்கின? எங்க இருக்க? ஆ சரி வாங்க போலாம்.